இந்த சவுண்டு வெளியிலே வரக்கூடாது. எதுக்கு போடுறீங்க? என்ன இது, என்ன மார்க்கெட்டா? அவன் கிரிவலம் போயிட்டு இருக்கேன். நீங்கள் என்ன போட்டுட்டு ஒரே எல்லாம் வியாபாரம் பண்ணி தானே இருக்கான். இதில் வேற சவுண்டு. நவுத்துங்க தான், எடுங்க தான், எடுங்க, தூக்கி போயிடுவேன் நான்.
வணக்கம் எங்கள் அன்பு உறவுகளே, நான் உங்கள் தர்மராஜா. இது உங்கள் makkalviruppamnews. கிரிவலம் வர்றவங்களுக்கு இடைஞ்சல் ஏற்படுத்தாதீர்கள். திருவண்ணாமலை மாவட்ட ஆட்சியர் பாஸ்கர பாண்டியன் சார் களப்பணி. கடந்த ஜூலை 20ஆம் தேதி சனிக்கிழமை மாலை 6:09 நிமிடத்திற்கு பௌர்ணமி திதி ஆரம்பித்து ஜூலை 21ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை 4:51 மணி வரை பௌர்ணமி திதி இருந்தது. ஆடி மாதம் வேறு பிறந்து விட்டதால் திருவண்ணாமலை அருணாச்சல ஈஸ்வரர் கோவிலில் கிரிவலம் செல்பவர்கள் எண்ணிக்கை 25 லட்சத்திற்கு மேல் இருக்கும் என கூறப்படுகிறது. அங்கு உள்ள வியாபாரிகள் இதுவரை இந்த மாதிரி கூட்டத்தை நாங்கள் பார்க்கவில்லை என கூறுகிறார்கள். பக்தர்களுக்கு இடைஞ்சலாக ஏதாவது உள்ளதா என பார்க்க திருவண்ணாமலை மாவட்ட ஆட்சியர் திரு பாஸ்கர பாண்டியன் சார் அவர்கள் நேரில் வந்து ஆய்வு செய்து பக்தர்களுக்கு இடைஞ்சலாக சாலையை மறித்து வியாபாரம் செய்தவர்களை அப்புறப்படுத்தினார். இச்செயலை கண்டு கிரிவலம் சென்ற பக்தர்கள் பெரிதும் மாவட்ட ஆட்சியர் அவர்களை மனதார பாராட்டினார்கள். கழிவறை மற்றும் குளியலறை வசதிகள் குறைவாக உள்ளதாகவும் மக்கள் பேசிக்கொண்டதை நமது காதில் விழத்தான் செய்தது. விரைவில் நடவடிக்கை எடுப்பார் மாவட்ட ஆட்சியர் அவர்கள் என மக்கள் கூறியதையும் நமது காதில் கேட்க முடிந்தது.